வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். அரச ஊழியர்களுக்கான வேதன திருத்தம் தொடர்பான சுற்றறிக்கை வெளியீடு. பண்டிகை காலத்தை முன்னிட்டு விசேட சுற்றி வளைப்பு. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் வியாழேந்திரன் விளக்கமறியலில். வியாழேந்திரனின் கைதை வெடிகொளுத்தி கொண்டாடிய இளைஞர்கள் மட்டக்களப்பில் சம்பவம். மோசமான செயற்பாடுகள் மூலம் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை குழப்பிய அர்ஜுனா ஊடக சந்திப்பில் அமைச்சர் சந்திரசேகர் காட்டம்.
படிக்கிற காலத்துல பெண்கள்கிட்ட அடி வேணா தான் நீங்கள் பெண்கள்கிட்ட செருப்படி இல்ல இல்ல.
இளங்குமரன், நீங்க பில் எழுதினதுக்காண்டி.
மைக் அடி பாடுங்க அவங்க ரெண்டு பேரும்.
மகாபொல புலமைப்பரிசில் பரிசில்களை தாமதமின்றி பெற்றுக்கொள்ள நடவடிக்கை. சிக்கன்குனியா நோய் குறித்து பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு வலியுறுத்தல். இலங்கையின் நல்லிணக்கத்திற்கு ஆபத்து ஏற்படுவதாக கூறும் நாமல் ராஜபக்ஷ. மலசலகூடத்தில் உணவு தயாரிப்பு உரிமையாளருக்கு சிறை நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. இயக்குநர் பாரதி ராஜாவின் மகன் மனோஜ் பாரதிராஜா மாரடைப்பால் உயிரிழப்பு. சில வைத்தியசாலைகளில் சிறுநீரக விற்பனை மோசடி. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பாதீட்டில் முன்மொழியப்பட்ட அரச பணியாளர்களுக்கான வேதன திருத்தம் அடங்கிய சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இது தொடர்பான சுற்றறிக்கை பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சினால் அமைச்சுக்களின் செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள் மற்றும் திணைக்கள பிரதானிகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. அதற்கமைய மாற்றியமைக்கப்பட்ட புதிய வேதன அளவு திட்டங்கள் மற்றும் மேலதிக கொடுப்பனவுகள் குறித்த விவரங்கள் சுற்றறிக்கையில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. எதிர்வரும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு விசேட சுற்றிவளைப்பு மற்றும் சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படவுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதற்கமைய மொத்த விற்பனை நிலையங்கள் மற்றும் களஞ்சிய சாலைகள் என்பன சோதனைக்கு உட்படுத்தப்படவுள்ளன. இதன்போது காலாவதியான உணவு மற்றும் மாற்றியமைக்கப்பட்ட தகவல்களுடன் கூடிய பொருட்கள் சந்தைக்கு விநியோகிப்பதை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நுகர்வோர் விவகார அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. இந்த காலகட்டத்தில் பல்பொருள் அங்காடிகள், சில்லறை விற்பனை நிலையங்கள் மற்றும் நடமாடும் விற்பனை நிலையங்கள் என்பனவும் சோதனைக்கு உட்படுத்தப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பண்டிகை காலத்தில் நுகர்வோர் பொருட்களை இணையவழியில் கொள்வனவு செய்கின்ற போது மிகவும் அவதானத்துடன் செயற்படுமாறும் நுகர்வோர் விவகார அதிகார சபை அறிவுறுத்தியுள்ளது.
லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகளால் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் வியாழேந்திரன் கைது செய்யப்பட்டார். குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரியவருவதாவது, லஞ்சம் பெற்றுக் கொள்வதற்கு உடந்தையாக இருந்த குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்டு கொழும்பு புதுக்கடை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். இந்நிலையில் அவரை ஏப்ரல் முதலாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவிட்டார். இதேவேளை முன்னாள் ராஜாங்க அமைச்சர் எஸ் வியாழேந்திரனை லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணைக்குழு கைது செய்துள்ளதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியானதை அடுத்து ஒன்றிணைந்த சில இளைஞர்கள் மட்டக்களப்பு நகர் மணிக்கூட்டு கோபுர சுற்றுவட்டத்தில் நேற்றிரவு வெடிகொளுத்தி கொண்டாடினர். முன்னாள் ராஜாங்க அமைச்சரின் கைது விவகாரம் மாவட்டத்தில் மக்கள் மத்தியில் பேசுபொருளாக மாறிய நிலையில் சம்பவ தினமான நேற்று தினம் இரவு மட்டக்களப்பு நகர் மணிக்கூட்டு கோபுர வீதி சுற்றுவட்டத்தில் ஒன்றிணைந்த இளைஞர்கள் வெடிகளை கொளுத்தி சந்தோஷத்தை வெளிப்படுத்தியதை அடுத்து அந்த பகுதி வெடி சத்தத்தினால் அதிர்ந்ததை அடுத்து மக்கள் மத்தியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. மோசமான செயற்பாடுகள் மூலம் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா குழப்பியுள்ளார். இனிவரும் காலங்களில் தலைவருக்குரிய அதிகாரத்தை முழுமையாக பயன்படுத்துவேன் என்று அமைச்சரும் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்ட தலைவருமான ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் முடிந்த பின் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
மிகவும் வேதனைக்குரிய விடயம் என்னவென்றால் வேறு எதுவுமல்ல, இந்த அபிவிருத்தி திட்டங்களை பற்றி ஆராய்ந்து பேச இருந்த இந்த கூட்டத்தில் சிவபூசையில் கரடி பூந்த மாதிரி ஆன சம்பவங்களும் இடம்பெற்றிருக்கின்றது. ஆனால் இன்றைக்கு மிகவும் துரதிருஷ்டமான சம்பவங்கள் இடம்பெற்றது. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இந்த தொல்லைகள் தாங்க முடியாது எழுந்து போயிருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, மற்றவர்களும் கூட பாரிய மன உளைச்சலுக்கு மன உடைச்சலுக்கு உள்ளான ஒரு நிலைமையும் காணப்படுகின்றது. இந்த நிலைமையை நாங்கள் வேறு யாரிடமும் சொல்ல முடியாது. ஏனென்றால் ஒரு சில விஷயங்களை கட்டுப்படுத்த முடியும், ஒரு சில விஷயங்களை கட்டுப்படுத்த முடியாது. ஒரு சில ஆட்களை கட்டுப்படுத்த முடியும், ஒரு சில ஆட்களை கட்டுப்படுத்த முடியாது. அப்போ அந்த வகையில் எந்த விதத்திலும் யாருடைய பேச்சுக்கும் செவிமடுக்காத, கட்டுப்படுத்த முடியாத நபர்களுடைய செயற்பாடுகளின் காரணமாக இந்த கூட்டம் பல்வேறு குளறுபடிகளுக்கு மத்தியில் கூட இருந்த போதிலும் கூட எங்களுடைய அபிவிருத்தி திட்டங்கள் எல்லாமே நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். அதனால் மக்களுடைய அபிவிருத்தி திட்டங்களை பற்றி பேசுகின்ற போது அந்த மக்களுடைய அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுக்கின்ற அதிகாரிகள் தொடர்பாக மிக ஆவணமாக பேசுகின்ற, ஆணவமாக பேசுகின்ற, அவர்களுடைய இடையிலே குறுக்கீடு செய்கின்ற, அவர்களுக்கு தாங்களுடைய சுதந்திரமான முறையில் கருத்துக்களை வெளியிட முடியாத ஒரு சூழலை ஏற்படுத்திய நபர்கள் விசேடமாக இன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா அவர்கள் மிக மோசமாக நடந்து கொண்டார் என்பதை இந்த இடத்தில் நான் சுட்டிக்காட்ட வேண்டும். அது மாத்திரமல்ல, அவர்களுக்கு ஏற்பட்ட இன முறம் முருகல் காரணம் பிரச்சனைகள் காரணமாக அவர்களுடைய எங்கள் கட்சியை இழுத்து, எங்களுடைய ஜனாதிபதியை இழுத்து, இல்லாத பொல்லாதது எல்லாவற்றையும் சொல்லி இதை பாரிய ஒரு முறைகேடான முறையில் நடந்து கொண்டார் என்பதை இந்த குற்றச்சாட்டை நாங்கள் முன்வைக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. எந்த ஒரு நடவடிக்கையில நாங்கள் பின்வைக்கப் போவதில்லை.
முன்னதாக யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அநாகரிகமான வார்த்தை பிரயோகங்களால் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மோதிக்கொண்டதால் பெரும் அமளி துமளியால் குழப்பம் ஏற்பட்டு கூட்டம் இடைநிறுத்தப்பட்டது. யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் அமைச்சர் சந்திரசேகர் தலைமையில் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நேற்று ஆரம்பிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தின் ஆரம்பம் முதலே தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான இளங்குமரன் மற்றும் ரஜீவன் ஆகியோருக்கும் சுயேட்சை குழு எம்பி அர்ஜுனாக்கும் இடையில் தொடர்ந்து வாக்குவாதங்கள் இடம்பெற்றது. ஒரு கட்டத்தில் இந்த வாக்குவாதங்கள் முற்றி இளங்குமரனுக்கும் அர்ஜுனா எம்பிக்கும் இடையில் வாய் தர்க்கம் ஏற்பட்டு இருவரும் அநாகரிகமான வார்த்தை பிரயோகங்களால் முரண்பட்டுக் கொண்டனர். அந்த நேரத்தில் பரஸ்பர குற்றச்சாட்டுகள் கூட்டத்தில் சிரிப்பொலியை ஏற்படுத்தியது. இவ்வாறாக இந்த இரு எம்பிக்களும் முரண்பட்ட நிலையில் கூட்டத்தின் தலைவரான அமைச்சர் சந்திரசேகர் இருவரையும் அமைதியாக இருக்குமாறு பல தடவைகள் கோரிய போதிலும் இருவரும் தொடர்ந்தும் அநாகரிகமான முறையில் வசைபாடிக்கொண்டே இருந்தனர். இதனால் ஆத்திரமடைந்த அமைச்சர் சந்திரசேகர் ஒருமையில் விழித்த போதும் இந்த எம்பிக்கள் மாறி மாறி வார்த்தைகளால் முரண்பட்டுக் கொண்டிருந்தனர். இதனையடுத்து இருவரது ஒலிவாங்கிகளை நிறுத்துமாறு அமைச்சர் கூறியதன் அடிப்படையில் சில நிமிடங்கள் ஒலிவாங்கிகள் நிறுத்தி வைக்கப்பட்ட போதிலும் அவர்கள் தமது சண்டையை நிறுத்தவில்லை. இவ்வாறாக அவர்கள் தொடர்ந்தும் அநாகரிகமான முறையில் வார்த்தை பிரயோகங்களை அள்ளி வீசி முரண்பட்டு வந்தனர். இதற்கிடையே சிறிது நேரம் அமைதியின் பின்னர் கூட்டம் மீள ஆரம்பித்திருந்தாலும் தொடர்ந்தும் இருவரும் முரண்பட தொடங்கினர். இதனையடுத்து பல்வேறு விடயங்கள் தொடர்பில் ஆராய்ந்து தீர்மானம் எடுக்கப்பட வேண்டி இருந்தும் அந்த விடயங்கள் கூட்டத்தில் கலந்தாலோசித்து தீர்மானங்கள் எடுக்கப்படாமல் கூட்டம் இடைநிறுத்தப்பட்டது. கூட்டத்தில் அரசு அதிகாரிகளை பாராளுமன்ற உறுப்பினர்கள் அநாகரிகமாக நடத்துவதாகவும் கூட்டத்தின் தலைவர் இவர்களை கட்டுப்படுத்த தவறுவதாகவும் குறிப்பிட்ட ஸ்ரீதரன் எம்பி இந்த கூட்டத்தில் இருப்பதில் பயனில்லை என்று அறிவித்துவிட்டு அங்கிருந்து வெளிநடப்பு செய்திருந்தார். கூட்டத்திற்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள், போலீசார், ராணுவத்தினர் என்று பலரும் வழமை போல் வந்திருந்த போதும் குறித்த இரு எம்பிக்களின் அநாகரிகமான செயற்பாட்டை பார்த்து முகம் சுளித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஒன்றை விளங்கிக் கொள்ளுங்கோ.
இல்ல இல்ல, நீர் ஹாஸ்பிட்டல்ல ஒழுங்கா வேலை செய்திருக்கணும்.
சரி, நீர் எனக்கு படிப்பிக்க நான் எம்பிபிஎஸ் அதோட மாஸ்டர் ரெண்டு செய்திருக்கேன்.
ஆ, ஒரு ஹாஸ்பிட்டல்ல முந்தி
மைக்கடி பாடுங்க அவங்க ரெண்டு பேரும்.
ரெண்டு நன்றி ஆயிக்கப்பட்டிருக்கு எங்களுக்கு. எங்களுக்கு ரெண்டு நன்றி ஆயிக்கப்பட்டிருக்கு. அது கூட தெரியாது. அந்த கூட தெரியாதவர் தான்.
ரெண்டு பேர் ரெண்டு பேரும் பாடுங்க.
நீங்கள் தொழிற்சங்கங்களிலிருந்து கொண்டு வந்த களவாளிகளை
ரெண்டு பேரும் பாடுங்க.
சரி, உங்களுடைய நாங்கள் திட்டத்தை பற்றி கதைச்சா திட்டத்தை பற்றி மட்டும் கதைக்கணும்.
அர்ஜுனா, அர்ஜுனா அமைதியா இருக்கல அர்ஜுனா.
கௌரவ அமைச்சர், நான் இதுவரைக்குமே யாரையுமே அவமானப்படுத்தி கதைக்கல.
அர்ஜுனா,
நான் திட்டத்தை பற்றி ஒரு கேள்வி கேட்டா
அர்ஜுனா, இது பாராளுமன்றம் இல்ல ஐசே.
அதால நீங்க அங்கே கதைக்க வேண்டிய அங்க கதைக்காம இருந்தா என்ன நீங்க திட்டத்தை பிளான் பண்ணி அங்கே கதைக்காம இருக்கிறீங்க.
அப்ப அதால அதால மண்ணாங்கட்டி என்ன என்ன கதை கதை கொண்டிருக்கிறாய்? சும்மா.
ஒரு திட்டத்தையும் குழப்பல. இது வந்த மொத்த காசு இவ்வளவு மட்டும்தான் கேள்வி.
இது இது குழப்பறதானே. நான் நான் முதல்ல முதல்ல
நான் கேட்டதுக்குரிய பதிலே ஏழு மணி சொல்லுங்க.
இத.
இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க, பதில் இல்ல.
இலங்கையில் உள்ள போர் வீரர்களுக்கு எதிராக ஐக்கியராட்சியம் தடைகளை விதித்துள்ளமை தொடர்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டார். ஐக்கிய ராச்சியத்தின் இந்த தடைகள் மனித உரிமைகள் பற்றியவை அல்ல, மாறாக தமிழீழ விடுதலை புலிகளின் ஆதரவாளர்களின் தொடர்ச்சியான செல்வாக்கின் விளைவாகும் என்றும் அவர் குறிப்பிட்டார். மேலும் இது நீதியல்ல, சில மேற்கத்திய அரசியல்வாதிகள் பணத்தின் மூலம் செல்வாக்கு செலுத்தி சலுகைகளை அனுபவித்து நமது தேசத்தின் நல்லிணக்கத்தை அவதானத்திற்கு உட்படுத்துவதாக அவர் குறிப்பிட்டார். இன்று நாம் அனுபவிக்கும் சுதந்திரம் கடினமான முடிவுகளால் பெறப்பட்டது என்பதை வடக்கு மற்றும் தெற்கு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ குறிப்பிட்டார். இந்த தடைகள் ஊடாக நமது இராணுவத்தின் மன உறுதி வீழ்ச்சியடையக்கூடும் என்றும் இதுபோன்ற மற்றொரு நெருக்கடி ஏற்பட்டால் இராணுவத்திற்கு போராடுவதற்கு தைரியம் இல்லாமல் போகலாம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்த தடைகளுக்கு பின்னால் உள்ளவர்கள் தமிழ் சமூகத்தின் பாதுகாப்பை பற்றி கவலைப்படவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். சமூகங்களுக்கு இடையிலான நல்லிணக்கத்திற்கு ஒருபோதும் எவரையும் தடையாக இருக்க அனுமதிக்க மாட்டோம் என்றும் அதில் குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையில் வெளிநாட்டு சக்திகள் இலங்கைக்கு சமாதானத்தை ஏற்படுத்தி கொடுத்தவர்களை தாக்கும் போது அரசாங்கம் அவர்களை பாதுகாக்கின்றதா அல்லது மௌனமாக இருக்கின்றதா என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். யாழ்ப்பாண மாநகர சபை உள்ளிட்ட உள்ளூராட்சி சபைகளில் போட்டியிடுவதற்கான வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் தமிழ் மக்கள் கூட்டணி வழக்கு தொடர்ந்துள்ளது. தமிழ் மக்கள் கூட்டணியால் வழங்கப்பட்ட வேட்புமனுவில் பெண் வேட்பாளர் ஒருவரின் சத்தியக்கூற்றில் தவறு உள்ளதாக கூறி அந்த பெண் வேட்பாளரை பட்டியலிருந்து நீக்கியமையால் தேவையான பெண் பிரதிநிதித்துவம் இல்லை என்று மாநகர சபைக்கான வேட்புமனுவை தேர்தல் திணைக்களம் முற்றாக நிராகரித்துள்ளது. வேட்புமனுவில் தேவையான பெண் வேட்பாளர்களை உள்ளடக்கியிருந்தோம். ஆனால் ஒரு பெண் வேட்பாளரின் சத்தியக்கூற்றில் தவறு எனில் அவரை மாத்திரம் நீக்கி ஏனையோரை போட்டியிட அனுமதித்திருக்க வேண்டும். அவ்வாறு இல்லாமல் முழு வேட்புமனுக்களை நிராகரித்து நாற்பத்தெட்டு வேட்பாளர்களின் ஜனநாயக உரிமையை மறுத்துள்ளார்கள் என்று தமிழ் மக்கள் கூட்டணியினர் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையிலேயே நேற்று ஜனாதிபதி சட்டத்தரணி ஜெஃப்ரி அழகரட்னம் ஊடாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளனர். யாழ்ப்பாண மாநகர சபையின் முன்னாள் முதல்வர் சட்டத்தரணி மணிவண்ணனை முதல்வர் வேட்பாளராக கொண்டு களமிறங்கிய தமிழ் மக்கள் கூட்டணியின் வேட்புமனுவே நிராகரிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
தமிழ் மக்கள் கூட்டணியினாலே யாழ்ப்பாணம் மாநகர சபைக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்த வேட்புமனு அண்மையிலே நிராகரிக்கப்பட்டிருந்தது. அதற்கு எதிராக நாங்கள் சட்ட நடவடிக்கை எடுக்கப் போவதாக நாங்கள் கூறியிருந்தோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினம் இலங்கையினுடைய உயர் நீதிமன்றத்திலே கொழும்பிலே அடிப்படை மனித உரிமை மீறல் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த அடிப்படை உரிமை மீறல் மனு வெகு விரைவிலே நீதிமன்றத்திலே திறந்த நீதிமன்றத்திலே எடுத்துக்கொள்ளப்பட இருக்கிறது. இந்த வழக்கிலே எதிர்மனுதாரராக யாழ்ப்பாணம் மாநகர சபையினுடைய தெரிவத்தாட்சி அலுவலர் அவரோடு இணைந்து தேர்தல்கள் ஆணைக்குழுவைச் சேர்ந்த மூவர், சட்டமாதிபர் ஆகியோரை எதிராளிகளாக எதிர்மனுதாரர்களாக சேர்த்து இந்த வழக்கானது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கிலே நானும் கட்சியுடைய செயலாளர் நாயகம் நீதியரசர் விக்னேஸ்வரன் அவர்களும் மனுதாரர்களாக இந்த வழக்கை தாக்கல் செய்திருக்கின்றோம்.
பல்கலைக்கழக மாணவர்கள் மகாபல புலமைப் பரிசில்களை தாமதமின்றி பெற்றுக்கொள்வதை உறுதி செய்வதற்கு கல்வி உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு பல நடவடிக்கைகளை முன்னெடுக்கவுள்ளது. அதற்கமைய இந்த ஆண்டு தாமதமான மகாபல உதவித்தொகையை பல்கலைக்கழக மாணவர்களுக்கு முதலில் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கல்வி அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் மகாபல புலமைப்பரிசில் பெறுநர்களின் கணனி தரவு முறையை நவீனமயமாக்குவது குறித்தும் கவனம் செலுத்தப்படவுள்ளது. இது தொடர்பான கலந்துரையாடல் நேற்றைய தினம் விடயத்திற்கு தொடர்புடைய பிரதியமைச்சர் மதுர செனவிரட்ன தலைமையில் இடம்பெற்றதாக கல்வி உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. நாட்டில் தற்போது பரவி வருகின்ற சிக்கன்குனியா நோய் குறித்து பொதுமக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறு பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. இதன்படி பிரதேச மட்டத்திலும் சிக்கன்குனியா நோயினால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக அந்த சங்கத்தின் தலைவர் உபுல் ரோஹன தெரிவித்துள்ளார். பதிவு செய்யப்படுகின்ற நோயாளர்களை விட அதிகளவானவர்கள் சமூக மட்டத்தில் காணப்படலாம். நுளம்புகள் மூலமாகவே சிக்கன்குனியா நோய் பரவுகின்றது. சிக்கன்குனியா நோயை போன்று டெங்கு நோய் தொடர்பிலும் எதிர்காலத்தில் அவதானம் செலுத்த வேண்டியுள்ளது. ஆகவே நுளம்புகளை கட்டுப்படுத்துவது தொடர்பில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயல்பட வேண்டும். அதேபோன்று நோய் அறிகுறிகள் காணப்படுமாயின் உடனடியாக பதிவு செய்யப்பட்ட வைத்தியரை நாடி தேவையான ஆலோசனைகளை பெற்றுக் கொள்ளுமாறு பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் தலைவர் உபுல் ரோஹன தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு செங்கலடி பொது சுகாதார பிரிவில் உள்ள உணவகம் ஒன்றில் மலசலகூடத்தில் மனித நுகர்வுக்கு பொருத்தமற்ற முறையில் உணவு தயாரித்து விற்பனை செய்த கடை உரிமையாளருக்கு ஒரு மாத கால சிறை தண்டனையும் அறுபதாயிரம் ரூபாவை அபராதமாக செலுத்துமாறும் ஏறாவூர் சுற்றுலா நீதிமன்ற மேலதிக நீதவான் உத்தரவிட்டார். குறித்த பிரதேசத்தில் உள்ள உணவகங்களை சம்பவ தினமான நேற்று பொது சுகாதார பரிசோதகர்கள், சுகாதார வைத்திய அதிகாரிகள் முற்றுகையிட்டு சோதனை நடத்தினர். இதன்போது இரு உணவகத்தில் மலசலகூடத்தில் உணவு தயாரித்து விற்பனை செய்து வந்ததை கண்டுபிடித்து அந்த உணவக உரிமையாளரை கைது செய்தனர். இதனையடுத்து குறித்த உணவக உரிமையாளர் ஏறாவூர் சுற்றுலா நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து அவரை ஒரு மாத காலம் சிறையில் அடைக்குமாறும் அறுபதாயிரம் ரூபாவை அபராதமாக செலுத்துமாறும் நீதவான் உத்தரவிட்டார். யாழ்ப்பாணத்தில் அதிக ஹெரோயின் பாவனையால் இளைஞர் ஒருவர் நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியைச் சேர்ந்த முப்பது வயதுடைய நபரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவர் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி நண்பனின் வீட்டுக்கு சென்று உறங்கியுள்ளார். இருபத்தி நான்காம் தேதி அவரை பார்வையிட்ட வேளை மயக்க நிலையில் காணப்பட்டார். பின்னர் அவரை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையை கொண்டு சென்ற வேளை அவர் உயிரிழந்துவிட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார்.
வவுனியா புதிய சாலமைக்குளம் மஸ்ஜிதுல் அக்ஸா ஜும்மா பள்ளி வாசலில் இப்தார் நிகழ்வு சிறப்பாக இடம்பெற்றது. வவுனியா மாவட்ட ஜம்மியத்துல் உலமா சபை தலைவரின் பங்கேற்புடன் இந்த இப்தார் நிகழ்வு இடம்பெற்றது. நோன்பிருந்த அந்த கிராம மக்கள் நேற்று மஸ்ஜிதுல் அக்ஸா ஜும்மா பள்ளிக்கு வருகை தந்து இப்தார் நிகழ்வில் பங்கு பற்றியதுடன் தொழுகையிலும் ஈடுபட்டனர். இனங்களுக்கிடையே ஐக்கியத்தையும் ஒற்றுமையினையும் ஏற்படுத்தும் வகையில் மட்டக்களப்பு மாவட்ட செயலகம் ஏற்பாடு செய்த இப்தார் நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. மட்டக்களப்பு பழைய மாவட்ட செயலக ஒன்றுகூடல் மண்டபத்தில் இந்த நிகழ்வு மட்டக்களப்பு அரசாங்க அதிபர் திருமதி யஷீனா முரளிதரன் தலைமையில் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் தமிழ் முஸ்லிம் மக்கள் கலந்து கொண்ட நிகழ்வினை சிறப்பித்தமை குறிப்பிடத்தக்கது. இயக்குநர் பாரதி ராஜாவின் மகன் மனோஜ் பாரதி ராஜா மாரடைப்பு காரணமாக நேற்று மாலை காலமானார். நாற்பத்தி எட்டு வயதில் மாரடைப்பு காரணமாக உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று பின்னர் ஓய்வெடுத்து வந்த நிலையில் திடீர் மாரடைப்பு ஏற்பட்டதாக தெரிய வந்துள்ளது. இதனாலேயே அவர் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் கூறுகின்றன. நாட்டில் உள்ள சில அரசு மற்றும் தனியார் வைத்தியசாலைகளில் சிறுநீரக கடத்தல் மோசடி இடம்பெற்று வருவதாக சுகாதார தொழிற்சங்கங்கள் தெரிவித்துள்ளன. சில விசேட வைத்தியர்களின் உதவியுடன் புறப்படுகின்ற சிறுநீரகம் ஒன்று அதிக விலையில் விற்பனை செய்யப்படுவதாக மருத்துவ மற்றும் சிவில் உரிமைக்கான வைத்தியர்களின் தொழிற்சங்க கூட்டமைப்பின் தலைவர் வைத்தியர் சமல் சஞ்சீவ நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்தார். வடக்கில் யாழ்ப்பாணம் முதல் தெற்கில் கராப்பட்டிய, மாத்தறை, ஹம்பாந்தோட்டை என்று பல பகுதிகளில் உள்ள அரசு மற்றும் தனியார் வைத்தியசாலைகளில் சிறுநீரகங்களை அகற்றி விற்பனை செய்யப்படுகின்ற மோசடிகள் இடம்பெறுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். சிறுநீரகங்களை வழங்கும் தமக்கு வெறுமனே நான்கு முதல் ஐந்து லட்சம் ரூபாய் மாத்திரம் வழங்கப்படுவதாக இந்த மோசடிக்கு இரையானவர்கள் தெரிவித்துள்ளதாக வைத்தியர் சமல் சஞ்சீவ மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே இவ்வாறு பெறப்படும் சிறுநீரகங்களை இந்த மோசடியுடன் தொடர்புடைய விசேட வைத்தியர்கள் இடைத்தரகர்களுக்கு நாற்பது முதல் ஐம்பது லட்சம் ரூபாவிற்கு விற்பனை செய்வதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.